லூலுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி ஃப்ரைடேனால் குழந்தைங்கள சர்ச்சில் கொண்டு விட்டுட்டு நாங்கள் வந்து லூலு கிளம்புறோம். திங்ஸ் வேறு இல்லை, எல்லாம் காலி ஆகிடுச்சு. போய் வாங்கிட்டு வந்துட்டோம். டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. அதனால் நான் வந்து ட்ரெஸ்ஸு கூட சேஞ்ச் பண்ணாமல் ஸ்பீடாக வந்து குக் பண்ண எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அந்த நேரத்தில் பார்த்தா பால்கனியில் ரெண்டு சின்ன பேர்டு வந்து உள்ளாடி வந்துட்டு போக தெரியாமல் விளையாடிட்டே இருந்துச்சு உள்ளாடி இருந்து. இப்போ சைட் பை சைடாக வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். பயங்கரமாக பசிக்குது, ப்ளஸ் தண்ணியுமே ரொம்ப தாகம் எடுக்குது. இருந்தாலும் டைமான அவசரத்தில் இதெல்லாம் வச்ச பிறகுமே குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் தண்ணி எடுத்து குடிக்கிறேன். அப்படியே வந்து அந்த செடிக்கு மீதி வரதை ஊற்றிடுவேன். அந்த செடி வந்து இப்படி ஊற்றுற தண்ணீரில் தான் வளருது. நான் தனியாக அதுக்கு தண்ணி ஊற்றுறதே இல்லை. எப்போவாவது குடிக்கும்போது கொஞ்சம் மீதி வர தண்ணி அதில் ஊற்றி ஊற்றி விடுறனால அது தன்னால் வளர்ந்துட்டுருக்கு இந்த மணி பிளான்ட். இந்த செடியை இடம் மாற்றணும்னு ரொம்ப நாளாக அப்படியே இருக்குது மாற்றாமல். இப்போ போய் அந்த பேடை பார்த்தா திரும்பவும் அது உள்ளாடியே பறந்துட்டுருக்கு, வெளியே போக தெரியாமல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஐக்கானோட மசாலா சிக்கன் கிரேவிக்கு அரைச்சி வச்சாச்சு. சைடில் ஆனியன்லாம் வதங்கி சிக்கன்லாம் போட்டாச்சு. இனி கிரேவியும் ஊற்றி அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு டென் மினிட்ஸில் சிக்கன் ரெடி ஆயிரும். சிக்கன் ஓரளவு வந்ததும் மேலே கருவேப்பிலையே தூவிட்டு நான் மூடி வச்சிடுறேன். muscat இல் இருந்த மழையெல்லாம் போய் பயங்கரமாக சூடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிச்சனில் கொஞ்ச நேரம் கூட நிற்க முடிய மாட்டேங்க, அந்த அளவு ஹியூமிடிட்டியாக இருக்குது. மைனா எல்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு சாப்பாடுக்காக. சரி அதுக்கு சாப்பாடு வச்சுட்டு வந்துடுறேன். இந்த நேரத்தில் உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களை நம்பி ஏதாவது பேர்ட்ஸ் வந்து உங்கள் வீட்டு பக்கம் வந்தோன்னா அதுக்கு கொஞ்சம் சாப்பாடு வைங்க. அதுவும் வெயில் காலங்களில் முடிஞ்சால் கொஞ்சம் தண்ணி வைங்க, ஏதாவது ஒரு பழைய பாத்திரத்துலையாவது. இன்றைக்கி ஃப்ரைடேனால நாங்கள் ஈவினிங் வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு பக்கத்தில் இருக்கிற பார்க் போனோம். அவங்க அங்கே கொஞ்ச நேரம் கிரிக்கெட் ப்ளே பண்ணாங்க, அப்புறம் ஷட்டில் ப்ளே பண்ணாங்க, அப்புறம் ஃபுட்பால் ப்ளே பண்ணாங்க. அப்புறம் ஒரு ஒன் ஹவர் இருந்துட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். ரொம்ப சூடாக இருக்கிறனால பயங்கர பசி. அப்புறம் வந்து வாதி கபீர் நெஸ்டோ பக்கத்தில் இருக்கிற பாய் கடையில் போய் சாப்பிட போயிட்டோம். என் முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டயர்டில் இருந்தேன்னு. அப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னொரு நல்ல வீடியோன்னு சந்திக்கிறேன். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஐக்கானோட. பாய்.